உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் மார்கழி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். தனஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் இத்தருணத்தில் விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். கடைசி வாரத்தில் நிதி நெருக்கடியை சமாளிக்க வேண்டி வரும். சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால் முயற்சிக்கும் இடத்தில் அவ்வப்பொழுது உதவி கிடைக்கும். சப்தமஸ்தானங்களில் சூரிய பகவான் வலம் வருவதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படும். எளிய மருத்துவ சிகிச்சையினால் உபாதை தீரும். சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் மனதில் நிம்மதி குறையும். நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது கடினம். உத்தியோகம். தொழில் ஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு நிற்பதால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்கும். சக ஊழியர்களினாலும் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதியை பாதிக்கும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மிதுனராசி நேயர்கள் தங்கள் பணிகளில் அதிக கவனத்துடன் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் வற்புறுத்துகின்றன. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் இடைத்தரகர்களுடன் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியம். ஏமாற்றப்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. தொழில் வியாபாரம். வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள பெரும்பான்மையான கிரகங்கள் ஆதரவாக இல்லை. நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக இருக்கும். சந்தை நிலவரத்திற்கேற்ப உங்கள் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வதும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவும். மாதத்தின் மூன்றாவது வாரத்திலிருந்து கடுமையான நிதி பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். புதிய முதலீடுகளையும் விற்பனை திட்டங்களையும் ஒத்தி போடுதல் நல்லது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பணம் தாமதப்படும். முன்பணமின்றி சரக்குகளை அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டும். கலைத்துறையினர். கிரகநிலைகளின்படி சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு துணை நிற்கிறார். மற்ற கிரகங்களினால் எவ்வித அனுகூலத்தையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லை. புதிய வாய்ப்புகள் தாமதமாகும். வருமானம் குறையும். கூடிய வரையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பது நல்லது. அரசியல் துறையினர். சுக்கிரன் ஓரளவு உங்களுக்கு துணை நிற்பதால் கட்சியில் ஆதரவு நீடிக்கிறது. இருப்பினும் சிறு வழக்குகளில் அகப்பட்டு மன நிம்மதியை இழக்க நேரிடும். மேல்மட்ட தலைவர்களும் உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். அஜாக்கிரதை பேச்சினால் சிறு வழக்குகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புள்ளதையும் கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆதலால் எச்சரிக்கை அவசியம். மாணவ மாணவியர். கல்வித்துறையுடன் தொடர்புள்ள அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. மிகவும் சிரமப்பட்டு படித்தால்தான் கல்வி முன்னேற்றத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியும். பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் விலகியிருப்பது மிகவும் அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் குறிப்பிடுகின்றன. அவர்களின் சொந்த பிரச்சனைகளில் தலையிடுவதையும் தவிர்க்க வேண்டும். தேவையற்ற பிரச்சனைகளில் அகப்பட்டு கொள்ளும் நிலை உருவாகக்கூடும். விவசாயத்துறையினர். பூமிக்காரகரான செவ்வாய் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் விவசாய பணிகளிலும் கால்நடைகளின் பராமரிப்பிலும் பணம் விரயமாகும். மாத கடைசியில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகக்கூடும். சந்தை நிலவரம் சாதகமாக இருக்காது. நியாயமற்ற போட்டிகள் உங்கள் சரக்குகளின் விற்பனையை பாதிக்கும்.
உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைப்பதும் ஏமாற்றத்தை அளிக்கக்கூடும். பெண்மணிகள், சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஓரளவு உதவிகரமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் அதிக நன்மைகளை எதிர்பார்ப்பதில் பயனில்லை. சூரியன் மற்றும் சனி, குரு ஆகிய கிரகங்களின் சஞ்சாரத்தினால் உடலில் அசதியும் உள்ளத்தில் சோர்வும் ஏற்படும். சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் உங்கள் மனதை அரிக்கும். குடும்ப பிரச்சனைகளும் நிம்மதியை பாதிக்கும். திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு வரன் அமைவதில் தடங்கள் உண்டாகும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு தாமதம் ஏற்படும். பரிகாரம்: விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது குருவினால் ஏற்படும் தோஷத்தை அடியோடு போக்கும். சந்திராஷ்டம தினங்கள் மார்கழி பதினேழு காலை முதல் பத்தொன்பது பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.